ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு குறும்படத்தை தான் வந்துட்டு செமையாக வந்து promo கொடுத்துருக்காங்க. ஜிஆர் சார் செம மாசான ஒரு promo. அதில் வந்துட்டு விஜே பார்வதி இது வரைக்கும் சாண்ட்ராக்கு என்ன பேசியிருக்காங்க கமருதீன் கிட்ட அப்படின்ற விஷயத்தையும், கமருதீன் என்ன விஷயங்கள் சாண்ட்ரா கிட்ட சொன்னார் அப்படின்றதை இங்கே வந்து நம்ம சாண்ட்ரா வந்து அழுது சொல்லும்போது நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரிய வருது. அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். ஸோ காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் ஒரு நல்ல ஒரு வேலையை வந்து பண்ணிட்டு இருக்கார். அதுவும் அதை பண்ணுற வேலைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி சொல்லி கொடுத்து தான் சாண்ட்ரா வந்துட்டு சாண்ட்ரா கிட்ட வந்து நம்ம கமருதீன் பேசுகிறாருன்ற மாதிரியே ஒரு விஷயம் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் வந்து அங்கே வந்து சாண்ட்ரா வந்துட்டு கமருதீன் வந்து ரொம்ப ஓவராக வந்து ஃப்ராடு அது இதுன்னு பேசி வம்புழுத்துட்டே இருக்காரு. இதை நேற்றே திவ்யா கிட்ட சொல்லிட்டார். அவங்க வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பிரியணும்னு நினச்சி பண்ணுறாங்க, எங்களை ரெண்டு பேரும் சேர விடாமல் பண்ணுறாங்க, அது இதுன்னு பேசியிருப்பார். ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இருக்கிற நிதர்சனமான ஒரு விஷயம், அதாவது கமருதீன் என்ன பண்ணுறாரோ இதை தயவு செஞ்சு யோசிச்சுக்கோ, உன்னை வந்து நான் தங்கச்சியாக பார்த்து சொல்கிறேன்ற மாதிரி சொன்னது. இப்போ என்னென்னா கமருதீன் வந்து காலையில் பேசுகிற பற்றி அந்த விஷயங்கள் தான் வருது. சாண்ட்ராக்கெல்லாம் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிம்போது என்னை இனிமேல் நான் அக்கான்னு கூப்பிடாத அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. அப்புறமா வந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு ஏமலை வந்து ஏறாதன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆமாம் நான் நியாயமானவதா அவர் வந்து சொல்லியிருப்பார். ஆமாம் நான் நியாயமானதா, இப்போ என்ன உனக்கு அப்படின்னும் போது நீங்களாம் நியாயம்லாம் கிடையாது, நீங்கள் ஃப்ராடுன்னு சொல்லியிருப்பார். அப்போ இவங்க பக்கத்துலேயே சொல்லியிருப்பாங்க, அப்படி சொல்லாதடான்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ இவங்க வந்துட்டு ஃப்ராடுன்னு சொல்கிறவளை வச்சுக்காத, இந்த மாதிரி வாயில் வந்த வார்த்தையில பேசாதன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு போயிருப்பாங்க அழுதுகிட்டு. இப்போ பின்னாடியே விஜே பார்வதி போகிறாங்க, புரியுதுங்களா? விஜே பார்வதி போகிறாங்க. அப்போ இவங்க கத்துறாங்க, பின்னாடியே வராத பாரு, சத்தியமாக சொல்கிறேன், இனிமேல் என் கூட பேசுகிறவளை வச்சுக்காத, என் கூட வரவளை வச்சுக்காதன்ற மாதிரி வந்துட்டு கத்துறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே போய் அழுகுறாங்க. அழுது அரோரா கிட்ட மற்றவங்க கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, பாரு தான் போய் முன்னாடியே வந்து இதை பற்றி ஏதோ சொல்லியிருக்கா, நான் தான் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் பிரித்து வச்சேன்ற மாதிரி வந்துட்டு அங்கே சொல்லி அங்கே ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. நான் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லி வச்சிருக்கா, என்னெல்லாம் பேசினான் தெரியுமா, என்ன ஃப்ராடுன்னு சொல்கிறான் அப்படி மாதிரி இவங்க அழக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதுக்கு கீழே கமெண்ட்ஸில் வந்துட்டு இதை பற்றி பாரு சொல்லவே இல்லையே கமருதீன் கிட்ட சாண்ட்ரா பற்றி ஒரு இது விஷயம் அவங்க சொல்லவே இல்லை. கமருதீன் தான் இந்த விஷயத்தை வந்து 3 நாளாக வந்து திவ்யா கிட்ட, கன்னி கிட்ட, இன்னும் நிறைய பேர்கிட்ட பேசியிருந்தார். அதாவது கன்னி இருக்கும்போது சரி, இப்போ வந்துட்டு பேசுனதை பற்றி திவ்யா கிட்ட அதிகப்படியாக சொல்லிட்டு இருந்தார். இந்த மாதிரி சாண்ட்ரா வந்து இப்படி உங்களை கூட இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, ஏன் அதுவும் வந்துட்டு பிரஜன் போன டைமில் உங்களை 3 வாரமாக வந்து தேவையில்லாமல் உங்ககிட்ட சண்டை போட்டார் அப்படி இப்படின்னு பேசியிருப்பார். ஸோ இங்கே எப்படி உருவாகுது அப்படின்னா, விஜே பார்வதி சொன்னதுனால தான் கமருதீன் வந்து சண்டை போட்டார், அதனால தான் வந்துட்டு நான் இங்கே அழுகுறேன்ற மாதிரி ஒரு விஷயம். ஆனால் லைவ் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் இது வந்து விஜே பார்வதி எந்த இடத்துலையும் சொல்லலை. அதை வந்துட்டு அந்த விஜய் டிவி promo லேயே வந்து செகண்ட் promo வில் அழகாக சொல்லியிருப்பாங்க. அவங்க என்கிட்ட வந்து எமோஷனலாக இருந்திருக்காங்கன்னா நான் சொன்ன ஒரு வார்த்தையை வச்சு நீ எப்படி பேசலான்னு அந்த வார்த்தைன்றதை கூட ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. ஏன்னா மக்கள் வந்துட்டு லவ் கேம்ன்ற விஷயத்த வந்து விஜே பார்வதி தான் வந்துட்டு கமருதீன் கிட்ட சொன்ன மாதிரி ஒரு அங்கே சஸ்பென்ஸ் வைக்கிறாங்க. ஆனால் லவ் கேம்ன்ற ஒரு வார்த்தை விஜே பார்வதி அங்கே சொல்லவே கிடையாது. இது எப்போ நடந்தது அப்படின்னா ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி வந்துட்டு இவர் வந்து பேசியிருப்பார், இந்த மாதிரி உங்க கூட யாருமே பேச வேணாம்னு சொல்லியிருக்காங்க திரும்ப, என் கூட கூட தானே சாண்ட்ரா சொன்னாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. நீ வந்துட்டு என்கிட்ட வந்து கேம் ஆடுற அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது அப்போது இவர் ஆமாம், பேட் டச்சு அன்வான்ட் டச்சுன்ற விஷயத்தை 60 நாளுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தையும் எடுத்து முன்னாடி வைக்கிற வேலை. ஸோ இப்போ என்ன ஒரு விஷயம்னா, விஜய் பார்வதி அதை புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்க மாட்றாங்க. கொடுமையாக இருக்குது. அந்த அளவுக்கு போட்டு மாயாஜலம் பண்ணுறாரு கமருதீன். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். ஆனால் இங்கே வந்து கமருதீனை பற்றி அவங்க வந்து ஃப்ராட்லாம் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு விஜய் பார்வதி தான் சொல்லி கொடுத்துருக்கா ஏதோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அங்கே சும்மாவே அந்த வீட்டில் வந்து 1ன்னா 9ஆக பேசக்கூடிய ஆட்கள் இன்னும் இதை வந்து 18 90ஆக மாற்ற போகிறாங்களான்னு தெரியல விஜய் பார்வதிக்கு அகேன்ஸ்டாக. சரி, இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். எங்கே என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி, அதுக்கு காரணம் விஜய் பார்வதி தான் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உள்ளேயும் வெளியும் பண்ணுறாங்களே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.